இன்னைக்கு நாங்க அரசியல் பேச வரல. ஆனால் ஒரே ஒரு கருத்து நான் சொல்லணும். இன்னைக்கு ஆளுங்கட்சி இருக்கிறது. ஆளுங்கட்சிக்கு அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த சமுதாயம் வன்னியர் சமுதாயம் இருபத்தி மூன்று. இரண்டாவது அதிக சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்த சமுதாயம் பட்டியலின சமுதாயம் இருபத்தி ஒன்று. இந்த இரண்டு சமுதாயங்களும் சேர்ந்து ஆளுங்கட்சி திமுகவுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்த இந்த இரண்டு சமுதாயங்களுக்கு இவர்கள் என்ன செய்தார்கள்? இவர்கள் முன்னேற்றத்திற்கு என்ன செய்தார்கள்? இதை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தலைமுறையினர் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றும் செய்யல, ஒன்றுமே செய்யல. அதுலயும் பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்கள் புரோட்டோகால் பார்த்தா மொத்தமா இருக்குது திமுக இருக்குது முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள். முப்பத்தி ஐந்தாவது புரோட்டோகால் யாருன்னா பட்டியலினத்தை சமுதாயத்தை சார்ந்தவர். முப்பத்தி நான்காவது புரோட்டோகால் யாருன்னா பட்டியலினத்தை சமுதாயத்தை சார்ந்தவர். முப்பத்தி ரெண்டாவது முப்பத்தி மூணு வேற யாரும் கொடுத்தா முப்பத்தி ரெண்டாவது யாருன்னா பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர். இப்போ அவங்க ஓட்டு மட்டும் வேணும், புரோட்டோகால்ல கூட உங்களால கொண்டு வர முடியல முன்னேற்றம். இதுதான் சமூக நீதி பேசுற கட்சிகள் இதெல்லாம்.